கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளே ஆன இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த பாபர் எப்படி ஐயப்பருக்கு நண்பராக ஆனாரு? ரெண்டாவது, சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பருடைய கோயிலுக்கு எதற்காக ஒரு குறிப்பிட்ட வயதுடைய பெண்கள் போகக்கூடாது? மூணாவது, ஐயப்பர் இன்னமும் சன்னியாசியாக தான் இருக்காரா இல்லை அவருக்கு திருமணம் ஆயிடுச்சா? அப்படி ஆயிடுச்சுன்னா வரலாற்று கதைகள் எதுவும் இருக்கா? இதை பற்றி தான் இந்த காணொலி முழுக்கவே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் கலீஸ். வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம கதைக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இங்கே எல்லாருமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. இது முழுக்க முழுக்க வரலாற்று இதிகாச கதை தானே தவிர இது முழுக்க முழுக்க ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட்ட, அதாவது கல்வெட்டு ஆதாரமோ இல்லை செப்பேடு ஆதாரமோ இருக்கக்கூடிய வரலாறு கிடையாது. இதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த கதையை நீங்கள் தொடர்ந்து கேட்கலாம். ஐயப்பனுடைய வரலாற்று கதையை நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். மகிஷி அப்படிங்கிற ஒரு அரக்கி, இவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா முன் ஜென்மத்தில் இந்த மும்மூர்த்திகள் இருக்காங்க இல்லையா, அவருடைய அவதாரமான தத்தாத்திரி அப்படிங்கிற ஒருத்தர். அந்த தத்தாத்திரியோட மனைவி தான் இப்போ இந்த கதையில் இருக்கக்கூடிய மகிஷி அப்படிங்கிறவங்க. ஸோ அந்த தத்தாத்திரியரும் அவங்க மனைவியும் ரொம்பவுமே சக்தி வாய்ந்தவங்க. ஏன்னா தேவர்களிடத்தை இவங்க ரெண்டு பேருமே ஈக்குவலான பவர் பட்டிருப்பாங்க. ஸோ ஒரு சமயம் இந்த தத்தாத்திரிக்கும் அவருடைய மனைவிக்கும் ஒரு போட்டி நிலவுது. என்னன்னா யாரு சக்திசாலி அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம் வருது. அப்படி வாக்குவாதம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் இந்த தத்தாத்திரியர் ரொம்ப கோவப்படுறாரு. அப்போ கோவப்பட்டு மனைவியின் மீது ஒரு சாபத்தை கொடுத்துறாரு. அதாவது அடுத்த ஜென்மத்தில் நீ பிறக்கும்போது அரக்கியா பிறந்து தேவர்களை துன்புறுத்துவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை விட்டுறாருங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்பவுமே இவங்களுக்கு மனம் உடஞ்சு போயிடுது. ஸோ அந்த தத்தாத்திரியர்கிட்ட போயிட்டு இவங்க கேட்குறாங்க, எனக்கு எப்படியாச்சும் சாப விமோச்சனம் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவரும் வந்து சிவனுக்கும் விஷ்ணுக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகள் மூலியமாக மட்டுமே நீ சாப விமோச்சனம் பெறுவாய், அவர் கையால் இறந்து சாப விமோச்சனம் பெறுவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாப விமோச்சனம் அடையக்கூடிய ஒரு வழியும் சொல்கிறாரு. அந்த யுகம் முடிஞ்சு போயிருச்சு. ஸோ அடுத்த ஜென்மத்தில் அவங்க சொன்ன மாதிரியே மகிஷி அப்படிங்கிற ஒரு அரக்கியை பிறக்கிறாங்க. அதாவது மனித உடலும் மாட்டு தலையும் உள்ள ஒரு மிருகமாக பிறக்கிறாங்க. இது எப்படி பிறக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த யுகத்தில் ரம்பர் அப்படிங்கிற ஒரு அரக்கன் இருக்காரு. இந்த அரக்கர் தேவர்கள்ட்ட போயிட்டு எனக்கு ரெண்டு குழந்தைகள் வேணும், ரொம்ப பவர்ஃபுல்லாக ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள்ட்ட பூஜை பண்றாரு. அந்த தேவர்களும் அவங்களுக்கு அவர் சொன்ன மாதிரியே வரத்தை கொடுத்துறாரு. ஸோ அப்போ இந்த குழந்தைகள் பிறந்துறாங்க. அவங்களுக்கு மகிஷாசூரன் மகிஷி அப்படிங்கிற பேரை வச்சுறாங்க. மகிஷாசூரன் அப்படிங்கிறவர் ஆண், மகிஷி அப்படிங்கிறவங்க பெண். இந்த மகிஷாசூரனுடைய கதை வேணும் உங்களுக்கு அப்படின்னா நீங்க கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அவருடைய கதையை பத்தி நான் சொல்றேன். அவரோட கதை உண்மையிலுமே ரொம்ப பிரமிப்பாகவும் வியப்பூட்டக்கூடியதாகவும் இருக்கும். வேணும்னா கேளுங்க. ஸோ இப்போ நம்ம ஐயப்பனுடைய கதைக்கு வருவோம். தன்னுடைய அண்ணனை வந்து தேவர்கள் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ அது கொன்ற உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா தேவர்கள்ட்ட போய் இவங்க வரத்தை கேட்குறாங்க. ஸோ அப்படி கேட்கும்போது ஒரு மூணு வார்த்தை கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, ஒன்று, நான் ஈரேழு லோகத்தையும் கட்டி ஆள வேண்டும். ரெண்டாவது, நான் எவ்வளோக்கு எவ்வளோ தாக்கப்படுறனோ அவ்வளோக்கு அவ்வளோ எனக்கு சக்தி வரணும், நான் அவ்வளோ பெரிதாக ஆகிக்கொண்டே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. மூன்றாவது, சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறக்கக்கூடிய குழந்தையால் மட்டும்தான் எனக்கு சாவு வரணும், இரண்டாவது அந்த குழந்தைக்கு பன்னெண்டு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று வரத்தை வாங்கிடுறாங்க. ஸோ கொஞ்ச காலத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தேவர்களை இப்படிலாம் துன்புறுத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்படியே காலங்கள் கடந்து போய்கிட்டு இருக்கு. இதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா பாற்கடலை கடையிறதுல தேவர்களுக்கும் அரக்கர்களுக்கும் ஒரு சின்ன சம்பவங்கள் நடக்குது. அந்த சம்பவத்தை தீர்த்து வைப்பதற்காக விஷ்ணு என்ன பண்றாருன்னா மோகினி, அதாவது ஒரு பெண்ணோட அவதாரத்தை எடுக்கிறாரு. ஸோ அங்கே போயிட்டு அந்த சம்பவத்தை தீர்த்து வச்சுறாரு. அப்படி அவர் வந்துகிட்டு இருக்கும்போது சிவன் வந்து அந்த மோகினியை பார்த்து ஒரு காதல் கொண்டு அவங்க இரண்டு பேருக்கும் ஒரு மகன் பிறக்குதான். ஸோ இதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டிய நாட்டில் பந்தளராஜன் அப்படிங்கிறவருக்கு குழந்தைகள் இல்லை. அவர் மிகப்பெரிய சிவன் பக்தன். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஸோ அவரும் எவ்வளோ வேண்டாரு, எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் சிவனுக்கு தெரிஞ்சு அந்த காட்டுக்குள்ள விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் பிறந்த குழந்தையை வச்சுட்டு போயிடுறாரு. ஒரு சமயம் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த பந்தள அரசன் என்ன பண்றாரு, அந்த காட்டுக்குள்ள வேட்டையாடுவதற்காக போறாரு. அப்படி போகும்போது அங்கே ஏதோ ஒரு ஒளி மாதிரி மின்னுது. அப்படி போகும்போது அங்கே குழந்தை இருக்கு, அவங்க கழுத்துல வந்து மணி இருக்கு. ஸோ அந்த குழந்தையை இறைவன் கொடுத்த குழந்தையாக எண்ணி நம்மளுக்கு குழந்தையே இல்லாததற்காக நம்மளுக்கு சிவன் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை தன்னோட வீட்டுக்கு தூக்கிட்டு வராரு. அவர் கழுத்துல மணி இருந்தனால அவருக்கு மணிகண்டன் அப்படிங்கிற ஒரு பேரை வைத்து வளர்க்க ஆரம்பிக்கிறார். ஸோ அப்படி வளர்க்க ஆரம்பித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவர்களை எல்லா கலைகளையும் கற்று வருவதற்காக குருகுலத்துக்கு அனுப்புகிறாங்க. அவரும் எல்லா கலைகளையும் கற்று குருகுலத்திலிருந்து ஒரு பன்னெண்டு வயசு ஆகுது வீட்டுக்கு வராரு, அதாவது அரண்மனைக்கு வராரு. ஸோ அப்படி அரண்மனைக்கு வரும்போது அந்த பந்தளராஜன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா எல்லாரையும் கூப்பிட்டு என்னுடைய அடுத்த வாரிசு இந்த மணிகண்டன் தான், இவர் தான் அடுத்த நாட்டை வந்து அரசால போறான் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பை கொடுத்துறாரு. ஸோ எல்லா இடத்துலையுமே பதவி ஆசை படைத்தவர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. அப்படிதான் அங்கேயும் அந்த மந்திரிக்கு, அந்த பந்தளராசனுடைய மந்திரிக்கு இந்த பதவியை எப்படியாச்சும் தனக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருந்திருக்கு. ஸோ இந்த எண்ணம் இருந்து எப்படியாச்சும் மணிகண்டனை, அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஐயப்பனை எப்படியாச்சும் கொன்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வழி பண்ணுறாங்க. ஆனால் கண்டிப்பாக கொல்ல முடியல. ஸோ சூழ்ச்சியால் மட்டும்தான் இவரை வந்து ஆட்சி கிடைக்காம பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூழ்ச்சிக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த ராஜாவுடைய மனைவி, அதாவது ராணியார்கிட்ட போயிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ராணியாருக்கு ஒரு குழந்தை பிறந்துருது. இவர் போய் என்ன பண்றாரு அப்படின்னா, அம்மா அவன் வந்து உன்னோட குழந்தை கிடையாது, உன்னோட வயிற்றிலிருந்து பெற்றவன் இவன் தான், இவனுக்கு தான் அரசாட்சி வரணும், தேவையில்லாம மணிகண்டனுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கோழி முட்டி விட்டு ஏத்தி விட்டுட்டு அவர் மேல, அதாவது ஐயப்பன் மேல ஒரு கடுப்பு வர வச்சுறாரு. ஐயப்பனை எப்படியாச்சும் தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மூலியமா ஏத்தி விட்டுறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ராணியார் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு எனக்கு வந்து உடம்பு ரொம்ப சரியில்லாம போயிடுச்சு, நான் அரண்மனை வைத்தியர்கிட்ட கேட்டேன், அவங்க வந்து புளிப்பால் தான் குடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அரண்மனை வைத்தியரையும் அப்படியே போய் சொல்ல வச்சுட்டாங்க. ஸோ அவரும் அதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஸோ அதை என்ன பண்ணணும், புளிப்பால் எடுக்கணும். ஸோ அரசவையில் உள்ளவங்க புளிப்பாலை கொண்டு வர்றதுக்காக போக போகும்போது ஐயப்பர் வராரு. இல்லை என்னோட தாய்க்கு நானே புளிப்பாலை கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து காட்டுக்கு புளிப்பாலை எடுக்கிறதுக்காக போயிட்டு இருக்காரு. காட்டுக்குள்ள போகும்போது அங்கே ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தேவர்களை வந்து மகிஷி அப்படிங்கிற ஒரு அறைக்கு துன்புறுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த விஷயத்தை எப்படியாச்சும் ஐயப்பட்ட தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் எல்லாமே காட்டுக்குள்ள ஐயப்பரை மீட் பண்றதுக்காக தங்கியிருக்காங்க. ஐயப்பரும் காட்டுக்குள்ள போறாரு. அப்படி காட்டுக்குள்ள போகும்போது தேவர்களும் ஐயப்பரும் மீட் பண்ணிக்கிறாங்க. நடந்ததையெல்லாம் சொல்றாங்க. ஸோ நேராக போயிட்டு மகிஷி அப்படிங்கிறவங்களை வந்து கொல்றாங்க. இந்த மகிஷி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு, எருமை தலை கொண்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அவங்கள வெட்டி சாகடிக்கும் பொழுது ஒரு இடத்துல விழுகிறாங்க. அப்படி விழுகும்போது அந்த இடத்தை எருமை மேனி அப்படின்னு அழைக்கிறாங்க. ஸோ அதுதான் காலப்போக்கில் எரிமேனி அப்படின்னு ஆயிடுது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, சாப விமோச்சனம் பெற்று ஒரு பெண்ணாக உருவெடுக்கிறாங்க. அப்படி பெண்ணாக உருவெடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயப்பட்ட நான் உன்னை வந்து திருமணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, நீங்கள் என்னுடைய தாய் மாதிரி, நீங்கள் இந்த இடத்துலையே உங்களுக்கு ஒரு கோவில் கட்டி உங்களை என் மக்களை வணங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்கள் இங்கே மஞ்சள் மாதாவாக விளங்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, தேவர்கள்ட்ட போயிட்டு சொல்கிறாரு, உங்களுடைய எல்லா துயரமும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்க என்ன சொல்கிறாங்க, தேவர்கள் ஃபுல்லாக நீங்கள் வந்த நோக்கம் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், உங்களுடைய அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால புலிப்பால் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் இது வந்து உண்மை கிடையாது, ஒரு சூழ்ச்சினால உங்களுக்கு உங்களை கொல்றதுக்காக மந்திரியும் உங்களுடைய தாயாரும் சேர்ந்து போட்ட திட்டம் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. ஸோ இந்த விஷயம் அவருக்கும் தெரியும் தான். இருந்தாலும் வந்து இவங்க ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்க, தேவர்கள் ஃபுல்லாக நாங்கள் புலியா வரோம் அப்படின்னு சொல்லிட்டு புலியா மாறி கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது புலிகளாக மாறுறாங்க. அதில் ஒரு புலி மீது ஏறி மணிகண்டன் அரண்மனையை நோக்கி போறாரு. அப்படி போகும்போது நூற்றுக்கணக்கான புலிகளை பார்த்த அந்த கூட்டங்கள் மிரண்டு போய் தன்னுடைய தவறை உணர்ந்து அவருடைய காலில் விழுந்துடுறாங்க. ஸோ அப்படி காலில் விழுகும் பொழுது என்னதான் இருந்தாலும் நீங்கள் என்னை கொல்றதுக்கு திட்டம் தீட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மன்னித்தாலும் எனக்கு இன்னும் கோபம் குறையலை, நான் இனிமேல் இந்த அரண்மனையில் ஒருபோதும் இருக்க மாட்டேன், நான் இங்கே இருந்தேன் அப்படின்னா உங்களை நான் பார்க்க பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு துரோகம் பண்ண உங்களுடைய நினைவு தான் வரும், நீங்கள் உங்கள் மகனையே வந்து ஆட்சி பண்ண விடுங்க, நான் எங்கேயாச்சும் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்பு எடுத்து விட போறாரு. இந்த அம்பு எங்கே இருக்கோ அங்கே எனக்கு ஒரு கோவில் கட்டுங்க, நான் இங்கே சாமியாக போயிருக்கேன், என்னுடைய பக்தர்கள் வந்து நான் என்னென்ன கேட்டு வர்றாங்களோ அந்த கேட்டதை ஃபுல்லாக நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாரு. என்னன்னா அங்கே ஆண்கள் மட்டும்தான் வரணும், பெண்கள் வரவே கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாரு. இது அவங்க அம்மாவுக்கு கொடுத்த ஒரு தண்டனையாக ஆகி போயிடுது. ஸோ இது மட்டும் கிடையாது, அவங்க அம்மா கெஞ்சி கூத்தாடுறாங்க, உன்னை நான் பார்க்காமலே இருக்க முடியாது, எப்படினாலும் நான் வந்து உன்னை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நான் இங்கே வந்து சன்னியாசியாக போகிறேன், எனக்கு பெண்களே வேணாம், நான் கோபம் கொண்டு சன்னியாசியாக போகிறேன், ஆண்கள் மட்டும் தான் வரணும்னு சொல்கிறாங்க. அவங்க ரொம்பவுமே கெஞ்சுறாங்க, இல்லைப்பா என்னை எப்படியாச்சும் நான் உன்னை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லட்டும். சரி, கன்னி பெண்கள் யாரும் வரக்கூடாது, வயசாகி வயசு முதிர்ந்த பெண்ணாக ஆன பின்னால நீங்கள் என்னை வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அந்த கதை அப்படியே முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் சபரிமலையில் போய் அவங்க தங்கிடுறாங்க. சபரிமலையில் தங்கிட்டு இப்போ இருக்கிற ஐயப்பனை வந்து நம்ம எல்லாரும் வணங்குறோம். இதுதான் ஐயப்பன் கோவிலுக்கு பெண்கள் போகாததற்கு, அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதுடைய பெண்கள் போகாததற்கான ஒரு கதையாக இந்துக்களால் நம்பப்பட்டு வருது. இன்னொரு ஒரு விஷயம் நம்ம சொல்லியிருந்தோம், என்ன அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே உள்ள அந்த பாபர் இருக்கார் இல்லையா, இந்த பாபர் எப்படி ஐயப்பனுடைய நண்பராக ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு ஒரு கதை இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஐயப்பர் இருக்கார் இல்லையா, ஐயப்பர் விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் பிறந்த மகன். அப்படி இருக்கும் பட்சத்துல ஐயப்பர் வந்து மகிழ்ச்சியை அழிக்கிறதுக்கு போறார்ல, அப்போ வந்து போர் நடந்தது இல்லையா, அந்த போருக்கு துணையாக தன்னுடைய காவலர்களாகிய கருப்பனையும் தன்னுடைய அம்சமான கருப்பரையும் தன்னுடைய காவலரான வாபனர் அப்படிங்கிறவரையும் தன் மகனான ஐயப்பனுக்கு காவலா அனுப்புறாங்க. அப்படி இருக்கும்போது தான் ஐயப்பரும் இந்த வாபனர் அப்படிங்கிறவரும் நண்பராக மாறி விடுறாங்க. ஸோ இந்த சமயத்துல இந்த வாபனர் இருக்கார் இல்லையா, இவர் வந்து ஐயப்பனுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணனால ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பராக ஆயிடுறாங்க. ஸோ அவருக்கும் இந்த ஐயப்பன் சன்னதிக்கு பக்கத்திலேயே கோவில் அமைத்து வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது காலப்போக்கில் இந்த வாபனர் இருக்கார் இல்லையா, இவர் காலப்போக்கில் இஸ்லாமியர்களுடைய படையெடுப்பின் காரணமாக இவர் பாபர் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவராக மாற்றப்பட்டுட்டாரு. இது முழுக்க முழுக்க மற்ற மதத்தை குறை கூறுவதற்காக இல்லை. ஏன்னா நம்ம வரலாறு ரீதியாக பார்த்தாலுமே ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய ஒரு நபர் கண்டிப்பாக பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய ஐயப்பனுக்கு நண்பராக இருக்க முடியாது. இப்படி வந்த ஒரு கதையைத்தான் இப்படி மாற்றி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி புராணங்கள் சொல்லுது. அதைத்தான் நானும் சொல்றேன். ஸோ இப்படித்தான் வாவனர் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த வாபராக மாற்றப்பட்ட கதை. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த ஐயப்பருக்கு திருமணம் ஆகிவிட்டதா இல்லையா அப்படிங்கிறத கதையவும் நம்ம பார்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இந்த கதையை சொன்னோம் அப்படின்னா இந்த கதையே ஆல்ரெடி ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. ஸோ இவருக்கு திருமணம் ஆயிடுச்சா ஆகலையா, அப்படி ஆயிடுச்சுன்னா அது என்ன கதை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அடுத்த கதையில கண்டிப்பாக நான் அதை வந்து சொல்கிறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த கதையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யாராச்சும் ஒருத்தவங்க கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஐயப்பருக்கு திருமணம் ஆகிவிட்டதா இல்லையா அப்படிங்கிறத கதையை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ அடுத்த காணொலியில் உங்களை பார்க்குறேன். நன்றி.